pahalgam தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானியர்களை வெளியேற்றதா இந்திய அரசு வந்து அறிவிச்சிருக்கு. நமக்கு தெரியும், பாகிஸ்தானியர்கள் நிறைய பேர் வந்து சிகிச்சை எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க, சிலர் கல்விக்காக வந்திருக்காங்க, சிலர் திருமணமாகி சிட்டிசன்ஷிப் மட்டும் வாங்காமல் இங்கேயே இருக்கிறவங்க இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் மத்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை சரியானதா?
தேசத்தின் பாதுகாப்பு என்கிற ஒற்றை நோக்கம்தான் இந்த முடிவெடுக்கப்பட்டதனுடைய காரணம். இன்றைக்கு பாகிஸ்தானியர்கள்லாம் வெளியேறுகிறார்கள் அப்படின்னு பரிதவிக்கிற இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில புல்லுருவிகளுக்கு நாம் என்ன பதில் சொல்கிறோம்னா, அவர்கள் இருபத்தி ஆறு பேரை அப்பாவிகளை, சுற்றுலா பயணிகளை, ஆண்களை மதத்தின் பெயரால் சுட்டு கொண்டதோடு மட்டும் இல்லாமல் அந்த தாக்குதலை நியாயப்படுத்தும் விதமாக இன்றைக்கி பாகிஸ்தானில் உள்ள எல்லாரும் பேசுகிறத பார்க்குறோம். பாகிஸ்தானில் பிலாவல் பூட்டோ என்ன பேசுகிறாரு? சிந்து நதியில் நீங்கள் நீரை நிறுத்தினால் இந்தியாவில் அந்த நீருக்கு பதில் ரத்த ஆறு ஓடுன்னு பேசுகிற எவ்வளோ பெரிய திமிர்த்தனமான பேச்சு. பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் சொல்கிறாரு, நாங்கள் அணு ஆயுதம் வச்சுருக்கிறோம், அணு ஆயுதத்தை வைத்து தாக்குவோம்னா இது எவ்வளோ பெரிய ஆணவமான பேச்சு. பாகிஸ்தானுடைய மேலவை உறுப்பினர் ஒரு பெண் பேசுகிறாங்க, அயோத்தியில் வந்து நாங்கள் பாபர் மசூதி கட்டுவோம், அங்கே இராணுவத்தினுடைய தலைமை அதிகாரி தான் வந்து பிரார்த்தனை பண்ணுவார்னா இது எவ்வளோ பெரிய திமிரான பேச்சு. அப்போ அவர்கள் நடத்திய பயங்கரவாத தாக்குதலை நியாயப்படுத்தும் விதமாக ஏதோ பாரதம் பலவீனமாக இருக்கிறது என்கிற ஒரு திமிர் போக்கோட இந்த பேச்சை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு புரிய வேண்டிய மொழியில புரிய வைக்கணும்னா இந்த மாதிரியான சில முடிவுகளை எடுத்து தான் ஆகணும். இதில் மனிதநேயம்லாம் பார்க்கக்கூடாது. தேச பாதுகாப்பிற்கு எதிராக என்ன நிலைப்பாட்டை எதிரிகள் எடுத்தாலும் அதுக்கு பதிலடி கொடுக்கணும் என்பதுதான் பாரதத்தினுடைய நிலைப்பாடு. அதனால தான் இந்த திமிர் பேச்சு பேசக்கூடியவர்களுக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய மருத்துவத்திற்கு வந்திருக்கட்டும், திருமணம் முடிச்சு வந்திருக்கட்டும், இல்லை வேற என்ன காரணத்துக்காக வந்திருக்கட்டும், இனி பாகிஸ்தானியர்கள் பாரதத்தில் ஒரு நபர் இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து வெளியேற்றுனா, இவர்கள் இங்கே வந்து இந்த கண்ணீர் வெடிச்சு சொல்கிறாங்களே நாங்கள் எங்கே போவோம், அதை போய் பாகிஸ்தானில் கேட்கட்டும். பாகிஸ்தானிய பயங்கரவாதிகளை அந்த நாடு தானே ஊக்குவிக்குது. முப்பது ஆண்டு காலம் நாங்கள் வந்து அமெரிக்கா சொன்னதையும் பிரிட்டன் சொன்னதையும் கேட்டு பயங்கரவாதத்தை ஊக்குவித்தோம் அப்படின்ட்டு அதே இராணுவத்தினுடைய அமைச்சர் தானே பேசுகிறாரு. அந்த அமைச்சரிடத்திலும் இந்த பயங்கரவாதத்தை நிகழ்த்திய லஷ்கரே தொய்பாவிடத்திலும் இங்கிருந்து பாகிஸ்தானுக்கு போகிறாங்கல்ல, அவர்கள் போய் சொல்லட்டும், உங்களால தான்டா நாங்கள் இப்படி வந்தோம், நீங்கள் செய்த இந்த பயங்கரவாத தாக்குதல்னால நாங்கள் பாரதத்தில் நிம்மதியாக இருந்தோம், இப்போ இருக்க முடியாமல் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லி இங்கேருந்து போகிற மக்கள் அங்கே கண்ணீர் விடணுமே தவிர பாரதம் இப்படி செய்து விட்டதுன்னா வேற என்ன பண்ணுவோம்? அப்போ அங்கே போகக்கூடியவர்களுக்கு பரிதவிக்கிற இங்கே இருக்கக்கூடிய சில நபர்கள் பச்சோந்திகளை பார்த்து நம்ம கேட்குறோம், இருபத்தி ஐந்து பேர் இங்கே இந்துக்கள் உயிரிழந்தார்களா இல்லையா? அவர்களை பாதுகாக்கிற ஒரு மிகப்பெரிய தியாகத்தை செய்த ஹுசைன் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியரும் உயிரிழந்தாரா இல்லையா, ஆதில் ஹுசைன்? அப்போ அவர்கள் அவர்களுடைய குடும்பம் இன்றைக்கு இழந்து தவிக்குத.
கண்ணு முன்னால தகப்பன குழந்தைகள் முன்னால சுட்டு ஈவுக்கு இரக்கம் இல்லாமல் கொண்டானே, அது பரிதவிக்கலையா இங்க? அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மனிதநேயத்திற்கு எதிரான செயலை பார்க்க முடியலையா? அப்படிப்பட்ட கொடும்பாவிகளை தண்டிக்க வேண்டும் என்றால் அவன் ரெண்டு பேரோ மூணு பேரோ அவனை தண்டிச்சுட்டா முடிஞ்சிருமா? இந்த தண்டனை யாருக்கு கொடுக்கணும்? இதை யார் நிகழ்த்தினார்களோ லஷ்கர் ஏ தொய்பா, அதற்கு பின்னால் யார் இருக்கிறது? பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு இருக்கிறது, I S இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட அயோக்கியர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு அதிரடியான நடவடிக்கை கொடுக்கணும்னா அது டிப்ளமேசி பாலிடிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ராஜாங்க ரீதியான ஒரு அரசியல் நகர்வு நிகழ்த்தணும். அதைத்தான் இன்னைக்கு திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் முடிவெடுக்கப்பட்டு இனி இந்த மண்ணில் பாகிஸ்தானியர்கள் இருக்கக்கூடாது. பாகிஸ்தானியர்கள் மட்டுமல்ல, பங்களாதேஷில் உள்ளவர்களும் இங்கே பர்மிஷன் இல்லாமல் இவர்கள் ஆக்கிரமித்து இங்கே இருப்பார்களே ஆனால் அவர்களை அகற்ற வேண்டிய வேலை நிச்சயமாக செய்வோம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே முப்பத்தைந்துக்கும் மேற்கொண்டிருக்கிற பங்களாதேஷிலிருந்து வந்த எந்தவித அனுமதியும் இல்லாமல் சட்டவிரோதமாக குடியிருந்தவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடியவர்களால் நாளைக்கு ஒரு பயங்கரவாதம் நிகழ்த்தப்பட்டால் யார் பொறுப்பேற்பது? அதனால் பாகிஸ்தானியர்கள் ஒரு நபர்கள் கூட இருக்கக்கூடாது என்ற முடிவில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் கருணை காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நாடு முக்கியம், நாட்டின் மக்கள் முக்கியம் என்றால் இந்த நாட்டுக்கு எதிராக சிந்திக்கக்கூடியவர்களை அகற்ற வேண்டும் என்று எடுக்கிற ஒரு துணிவான முடிவு. அந்த முடிவை எடுத்தது இனி பாகிஸ்தானுக்குத்தான் பிரச்சனை. இங்கிருந்து போகக்கூடிய மக்கள் அது பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, மருத்துவமாக இருக்காங்க, எதுவாக இருந்தாலும் அங்கே போய் அவர்கள் கதறட்டும். உங்களால் நாங்கள் பாதிக்கப்பட்ட பாகிஸ்தானிய பயங்கரவாதிகளால் தான் இந்த நிலை என்று இங்கிருந்து போற பாகிஸ்தானிய மக்கள் அங்கு போய் கதறணுமே தவிர இங்கு அவர்களை பற்றி பரிதாபப்பட வேண்டிய வேலை எங்களுக்கு இல்லை. நாங்கள் பரிதாபப்படுவது, நாங்கள் கருணை காட்டுவது எங்கள் மண்ணில் உயிரிழந்த எங்களுடைய சொந்தங்கள், எங்களுடைய உறவுகள், பயங்கரவாதிகளால் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த குடும்பத்தினர், அவர்கள் மீது தான் எங்களுக்கு கருணையும் பாசமும் இருக்குமே தவிர எதிரிகளாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் மீது எங்களுக்கு கருணை கிடையாது என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ ஒரு கேள்வி என்ன எழுது அப்படின்னா, சிஏஏ அமல்படுத்தப்பட்ட போது இதே பாகிஸ்தான்லேருந்து வந்திரு வந்த இந்துக்கள் மற்றும் பிற மைனாரிட்டிகள் அவர்களுக்கு வந்து நம்ம குடியுரிமை கொடுத்தோம். ஆனால் இங்கேயே குடியிருந்த இருபது வருஷமாக பதினஞ்சு வருஷமாக குடியிருந்த இஸ்லாமியர்கள், பாகிஸ்தான்லேருந்து வந்த இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படலை. இப்போ அதனால தான் எங்கள் நாங்கள் வந்து வெளியேறும் சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அப்போது இதனால் வந்து இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடுன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
பாகிஸ்தானுக்கும் பாரதத்திற்கும் எதிரான ஒரு ராஜாங்க ரீதியான போர் என்று தான் இதை பார்க்கணுமே தவிர இதை இஸ்லாமியர்கள் என்ற கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது. அப்படின்னா நான் கேட்குறேன், ஈரானுக்கும் குவைத்துக்கும் சண்டை நடந்தது, ஈராக்குக்கும் குவைத்துக்கும் சண்டை நடந்தது. ஈராக்கில் இருந்ததும் முஸ்லீம்கள் தான், குவைத்தில் இருந்ததும் முஸ்லீம்கள் தான். ரெண்டு நாடு முஸ்லீம் நாடுகள். பிரச்சனை யாருக்கும் யாருக்கும்? முஸ்லீம்கள் மதத்தின் பெயரால் சண்டை போட்டார்களா? கிடையாது. நாட்டிற்கான பிரச்சனையா இருந்தது. ஈராக் குவைத்தை போய் ஆக்கிரமிக்க பார்த்தது. பிறகு அமெரிக்கா குவைத்தின் சார்பாக வந்து நின்று ஈராக்கை திருப்பி அடிச்சாங்க. அப்ப அங்க மதம் கிடையாது. ஒரு தேசத்தின் நிலப்பரப்பும் அங்கு வாழக்கூடிய மக்களின் அமைதியான வாழ்க்கைக்கு இன்னொரு தேசம் அச்சுறுத்தலாக இருக்குமே ஆனால் அதை திருப்பி அடிக்கிறது தவறில்லை, அதன் மீது பொருளாதார தடைகள் போடுவது தவறில்லை என்பதை இஸ்லாமிய நாடுகளே அன்றைக்கு ஏற்றுக்கொண்டது.
அப்போ இங்கே நடக்கிற பிரச்சனை என்ன? இங்கே இஸ்லாமிய மதத்திற்கும் இந்து மதத்திற்குமான பிரச்சனையை அவர்கள் சித்தரிக்கிறார்கள் என்றால் அது கண்டிக்க வேண்டியது. பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு பயங்கரவாதத்தை நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு எதிராக, பாரதத்திற்கு எதிராக, பாரதத்தின் வளர்ச்சிக்கு எதிராக, குறிப்பாக காஷ்மீரிய மக்களின் நம்பிக்கையை உடைக்கும் விதமாக அவர்கள் நடத்திய இந்த போர் என்பதை நாம எதிர்த்து நூத்தி நாற்பது கோடி மக்கள் ஒருங்கிணைந்து நிற்கிறோம். இஸ்லாமியர்கள் இந்துக்கள் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் பாரத தாயின் பிள்ளைகளாக ஒருங்கிணைந்து நிற்கிறோம். இப்போ இதுல என்ன எங்களுக்கு வந்து பாகுபாடு இருக்கு? இந்த பாகுபாடை வந்து உருவாக்கணும்னு அங்க பாகிஸ்தான் நினைச்சா அது ஏற்புடையதல்ல. அப்படி அவர்கள் நினைப்பது நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு விஷயம். ஆனால் இந்த பாகிஸ்தானியர்கள் வந்து இங்கே இருபது வருஷமா இருக்கும், முப்பது வருஷமா இருக்கும்னா, முப்பது வருடமாக இருந்த நீங்கள் முறையாக ஏன் இங்கே இருக்கிற குடியுரிமை வாங்குவதற்கு அனுமதி பெறலை? சட்டத்தின் அடிப்படையில் உங்களுடைய பாஸ்போர்ட் இருக்குன்னா பாஸ்போர்ட் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. அந்த விதியின் அடிப்படையில் நீங்கள் முறையாக மத்திய அரசில் அனுமதி நீங்கள் கேட்டிருந்தால் இருபது வருடத்தில் தாராளமாக உங்களுக்கு குடியுரிமை கிடைச்சிருக்கும். ஆனால் நீங்கள் அந்த மாதிரியான குடியுரிமையை பெறாமல் நீங்கள் அமைதியாக இருந்ததற்கு காரணம் ஆர்டிக்கிள் த்ரீ செவன்ட்டி இப்படி ஒரு நீக்கம் நடைபெறாது என்று பாகிஸ்தான் நினைத்தது. அதனால தான் வந்து நீங்கள் இன்றைக்கி பாகிஸ்தானுக்கு நிறைய பேர் திருப்பி அனுப்புகிறவங்க யாருன்னா காஷ்மீரில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள். அவர்கள் என்ன செய்வாங்க, இங்கேருந்து போய் பாகிஸ்தானில் கல்யாணம் முடிக்கிறது, இல்லை அங்கேருந்து வந்து இங்கே திருமணம் முடிக்கிறது. இப்படிப்பட்ட சூழல் நாங்கள் நிகழ்ந்து கொண்டே இருந்தது. ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டிக்கு முன்னால் காஷ்மீரில் என்ன வழக்கம்னா, காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு பெண் பாரதத்தில் இருக்கிற வேற எந்த இஸ்லாமிய ஆண் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் திருமணம் முடிக்கக்கூடாது. ஒருவேளை முடிச்சிட்டா அந்த பெண் காஷ்மீரில் ஒரு சொத்து வாங்க முடியாது, காஷ்மீரில் வசிக்க முடியாது, காஷ்மீருக்குன்னு இருக்கிற சிறப்பு அந்தஸ்தை அந்த பெண் பெற முடியாது என்ற ஒரு கொடூரமான சட்டத்தை வைத்திருந்தார்கள். ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டியில் இன்னொரு கொடுமை என்னன்னா, அந்த சட்டம் நடைமுறையில் இருக்கும் பொழுது பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தர் வரலாம், அவர் காஷ்மீருடைய பெண்ணை திருமணம் முடிக்கலாம். அப்ப அந்த காஷ்மீருடைய பெண்ணுடைய எந்த உரிமையும் பறிக்க போகாதுன்னா, பாரதத்தில் இருக்கிற இஸ்லாமியர் ஒரு காஷ்மீரிய பெண்ணை திருமணம் முடிச்சா உரிமை பறி போயிருமா? ஆனா நமக்கு எதிராக இருக்கிற பாகிஸ்தான்ல இருந்து ஒரு ஆண் வந்து இந்த பெண்ணை திருமணம் முடிச்சா உரிமை பறி போகாதுன்னு இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான சட்டம் இருந்தது. அதை அகற்றிய பிறகாவது அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் என்ன செஞ்சிருக்கணும், திருமணம் முடிச்சிருக்கோம், இருபது வருஷமா இருக்கிறோம், ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி நீக்கி ஆயிருச்சு, நீக்கிய பிறகு நான்கு ஐந்து ஆண்டுகள் இன்றைக்கு கடந்து கொண்டிருக்கிறது. முறையா நாம அனுமதி கேட்டிருக்கணும். அவர்கள் எந்த அனுமதியும் இல்லாமல் இருந்தால் இது போன்ற ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதை அவர்கள் சந்தித்து தான் ஆகணும். இதில் பரிதாபத்தை நாம் பார்க்கக்கூடாது, சட்டத்தின் அடிப்படையில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இரண்டு முக்கியமான சம்பவத்தை நாம் சொல்ல வேண்டியிருக்கு. பாகிஸ்தானியர்கள் இந்த தேசத்தில் அனுமதி இல்லாமல் இங்கு இருப்பார்களேயானால் அவர்களை சுட்டுத் தள்ளவும் தயங்க மாட்டோம் என்று ஏக்நாத் ஷிண்டே பேசுகிறார், சிவசேனாவினுடைய தலைவர். அவ்வளவு கொதிப்பு, அது அவருடைய கொதிப்பு மட்டுமல்ல, நூத்தி நாற்பது கோடி மக்களின் கொதிப்பு. அப்படி பேசுறார். உடனே இவங்க என்ன செய்யறாங்கன்னா, பார்த்தீர்களா இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறாருன்னு. கிடையாது, பாகிஸ்தானியர்களுக்கு எதிரான பேச்சு அது. அதே வேளையில ஆதில் ஹுசைன் ஷா என்கிற ஒரு பாரத தாயின் பிள்ளை, ஒரு இஸ்லாமியர், இந்துக்களை பாதுகாப்பதற்காக தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட அவருடைய இல்லத்திற்கு, அந்த குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் அதே ஏக்நாத் ஷிண்டே குடும்பத்துக்கு கொடுக்கிறார். அப்ப நாங்க என்ன பார்க்கிறோம்? இங்கே பாரதத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இந்துவா இஸ்லாமியரா பார்க்கல, இந்த தேசத்திற்காக ஒருத்தன் உயிரிழந்தா அவனுக்கான எல்லா விதமான கண்ணியமும் மாண்பும் அளிக்கப்படும். ஆதில் ஷாவுக்கு இன்னைக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அதே போன்று இன்னொரு உதாரணம் சொல்லலாம். முகமது முத்தசீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராணுவ வீரர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாகிஸ்தானிய பயங்கரவாதிகள் இதே மாதிரி ஊடுருவல் வரும் பொழுது எதிர்த்து போரிட்டு அந்த பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்ட ஒரு மாவீரன், ஒரு இஸ்லாமியன். kashmir த்தில் இந்த சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவம் நடந்த பிறகு நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah அவர்கள் அவருடைய இல்லத்திற்கு சென்று அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லியதோடு அந்த குடும்பத்தோடு பாரத மக்கள் அனைவரும் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு என்னன்னா, அந்த யார் இறந்தாரோ, முகமது முத்தசீர் கொல்லப்பட்டாரோ, அவருடைய தாய் பாகிஸ்தானி, அவருடைய தகப்பன் வந்து பாரதத்தில் உள்ளவர். ஏறக்குறைய நாற்பது வருடங்களுக்கு முன்னால திருமணம் முடிச்சு வச்சிருக்காரு. இன்றைக்கு அவர்களுக்கு பாகிஸ்தானி சிட்டிசன்ஷிப் தான் இருக்குது, பாரதத்தில் அவங்க மாத்தல. ஏன்னா இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டினால இப்ப அவர்களும் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற நிலை வரும் பொழுது பாரதம் சொல்கிறது, இந்த தேசத்திற்காக உயிர் நீத்த ஒரு மாவீரனின் தாயாக பார்க்கிறோம், அவர்களை பாகிஸ்தானியராக நாங்கள் பார்க்கல என்று சொல்லி அவர்களுக்கு இங்கே குடியுரிமை வாழ்வதற்கான வழிவகை செய்திருக்கிறதுனா இதுதான் எங்க பார்வை. எங்களுடைய பார்வை இந்த மண்ணை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை நேசிக்கிற, இதை ஏற்றுக்கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் இங்கு நிம்மதியாக வாழ்வதற்கான வழிவகையை பாரதம் செய்யும். அதே வேளையில் இந்த மண்ணுக்கு எதிராக இந்த பண்பாட்டின் கலாச்சாரத்தின் மீது போர் தொடுக்கிற பாகிஸ்தானியர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை இந்த தேசத்திலிருந்து நாங்கள் விரட்டி அடிப்போம். இதுல கருணை காட்டுவதற்கு வேலையே இல்லை. அப்படி கருணை காட்டணும்னா எங்க மக்கள் மீது, உயிரிழந்த எங்களுடைய சகோதரர்கள் மீது தான் நாங்கள் கருணை காட்டுமே தவிர எங்களை அழிக்க நினைக்கிற பாகிஸ்தானிய மண்ணிற்கு ஒரு காலத்திலும் நாங்கள் கருணை காட்ட மாட்டோம்.
இப்போ மத்திய அரசு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது பாரதம் சுதந்திரம் பெற்ற பிறகு முதல் முறையாக திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சியில் நடைமுறைப்படுத்தப்படவிருக்கிறது. இந்த அறிவிப்பை நேற்று அறிவித்த உடனேயே தேசம் முழுக்க உள்ள எல்லா கட்சிகளும் வரவேற்கிறார்கள். இதுதான் ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். கடந்த காலத்தில் இதே போன்று திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பல்வேறு திட்டங்களை அறிவிக்கும் பொழுது எதிர்க்கட்சிகள் எல்லாம் எதிர்ப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்த தேசமும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அறிவிப்பை வெளியிட்ட உடனே அவர்கள் வரவேற்கிறார்கள். அவன் ஏன்னா அதுக்கு எல்லா சமூகத்திலும் அந்த வழி இருக்கு. நீண்ட காலமாக அறுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த காங்கிரஸ் ஆண்ட பொழுது கூட ஒரு முறை கூட இவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல. ரெண்டாயிரத்தி ஆறுல திரு மன்மோகன் சிங் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம், காஸ்ட் Censex எடுப்போம் என்று சொன்னார். ஆனா என்ன பண்ணாரு? அப்படி ஒரு சென்செக்ஸே எடுக்கல, சர்வே செய்தார்கள்.
அப்போ அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பாக எடுக்காமல் சர்வே செய்வதன் மூலமாக மக்களை ஏமாற்றினார்கள். ஆனால் இன்றைக்கு மத்திய அரசு திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் அறிவித்திருக்கிறது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம். ஒவ்வொரு சமூகத்திலும் யாரெல்லாம் பின்தங்கி இருக்கிறார்களோ அந்த பின்தங்கியவர்களை இந்த நாட்டின் வளர்ச்சி முன்னேற்ற பாதையில் செல்லும் பொழுது அவர்களுக்கான பிரதிநிதித்துவம், அவர்களுக்கான முன்னேற்றம், அவர்களுக்கான கல்வி, அவர்களுக்கான பொருளாதாரம் அத்தனையும் சம அளவில் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பே தவிர ஒரு சாதி உயர்ந்தது ஒரு சாதி தாழ்ந்தது என்ற பேதம் அமைப்பதற்காக கிடையாது. ஆனால் திரு ராகுல் காந்தியோ அல்லது இங்க இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களோ சாதிவாரி கணக்கெடுப்பு என்று அவர்கள் திரும்ப திரும்ப பேசியதன் காரணம் என்ன? ஒரே நோக்கம்தான். அவர்கள் இதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுவது. எந்த கட்சி எவ்வளவு சாதி கட்சிகள் எவ்வளவு நம்ம வச்சு கையில் வச்சிருக்கலாம், அதன் மூலமாக எவ்வளவு ஓட்டு வாங்கலாம்னு நினைத்தார்கள். நாங்கள் அந்த நோக்கத்தில் பார்க்கல, அந்த சமூகத்தின் முன்னேற்றத்திற்காகத்தான் இந்த கணக்கெடுப்பு. குறிப்பாக இதில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு இஸ்லாமியர்களின் சார்பாக நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, இஸ்லாமிய சமூகத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் மிகப்பெரிய அளவிற்கு இருக்கிறார்கள். லெப்பை என்று இன்றைக்கு தமிழகத்தில் பின்தங்கிய மக்களாக கருதப்பட்டு அவர்கள் பெரிய முன்னேற்றம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்திலெல்லாம் பஸ்வந்தா முஸ்லீம்கள் என்று சொல்லி பின்தங்கிய மக்கள் மிகப்பெரிய அளவிற்கு பின்னிலையில் இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் பின்தங்கிய மக்கள் இருக்கிறார்கள். அதே போன்று இஸ்லாமிய நம்பிக்கை சார்ந்த பல்வேறு பிரிவுகள் இருக்கிறது. இது எல்லாத்தையுமே சரியான முறையில் கணக்கெடுத்து அதில் யார் பின்தங்கி இருக்கிறார்களோ அந்த மக்களும் முன்னேற்ற பாதைக்கு வர வேண்டும். அதற்கு திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த சாதிவாரி கணக்கெடுக்க இடும் பொழுது இஸ்லாமியர்களுக்குள் என்னென்ன பிரிவுகள் இருக்கிறது, அந்த பிரிவுகளில் யாரெல்லாம் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்களோ அதையும் கணக்கெடுத்து அந்த மக்களை முன்னேற்றுவதற்கான வழிவகையும் செய்ய வேண்டும் என்று நான் மத்திய அரசிற்கும் மோடி ஐயா அவர்களுக்கும் கோரிக்கை வைக்கின்றேன்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.